அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு புதிய புத்தகத்திலிருந்து பாடம் இரண்டு, தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஐம்பது வினாவிடைகளையும் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்தில் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி நடந்த இரு நாட்களில் நடந்த மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் தொடர்பான பத்து வினாவிடைகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்கொள்ளுங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய T N P S C group one, group two A and group four exam மற்றும் மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு கண்டிப்பாக இந்த ஐஎன்சி டாப்பிக்லேருந்து நிச்சயமாக இருக்கும். இது அதிகபட்சமாக ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பில் க வரலாறு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். Olympia IAS Academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் இந்த தினசரி மாதிரி தேர்வுகளுடைய சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் வாரத்திற்கு பொதுத்தமிழும் பொது கணிதமும் வாரத்திற்கு மூன்று நாட்களும், பொது அறிவு பகுதியிலிருந்து வாரத்திற்கு இரண்டு நாட்களும் வந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மொத்தம் ஒரு வாரத்திற்கு ஐந்து தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த தினசரி மாதிரி தேர்வுகள் பயனுள்ளதாக இருக்கும். அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் படி தான் வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Eight four eight nine six seven zero three seven two, seven zero one zero two zero seven two nine four என்ற இரண்டு நம்பரில் ஏதாவது ஒன்று நம்பரை தொடர்பு கொண்டால் நிச்சயமாக டெய்லி டெஸ்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணி விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டெய்லி டெஸ்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் எது பொருந்தாதுன்னு பார்க்கலாம். ஏ ஆப்ஷன் மகாராஷ்டிரா, திலகர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் தான், சரி. வங்காளம் பிபின் சந்திரபால், சரி. பஞ்சாபை சேர்ந்தவர் தான் லாலா லஜபதி ராய். இங்கே பத்திரிகையை தந்திருக்காங்க, வங்காளம் கேசரின்னு சொல்லிட்டு. கேசரி மராட்டா இந்த ரெண்டு பத்திரிகை நடத்துறது பாலகங்காதர திலகர். ஆல்ரெடி ரிப்பீட்டடாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேசரி மராட்டா இந்த இரண்டு பத்திரிகைகள் நடத்துறது பாலகங்காதர திலகர். அப்போ திலகர் எந்த பகுதியை சேர்ந்து? மகாராஷ்டிரா பகுதியை சேர்ந்தவங்க. ஆனால் இங்கே வங்காளன்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தாதது ஆப்ஷன் டி. இரண்டாவது கேள்வி, ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு முதன்மையான எடுத்துக்காட்டு எது? ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு முதன்மையான எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் சி வங்க பிரிவினை தாங்க. ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு எடுத்துக்காட்டு வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்டது அக்டோபர் பதினாறு. இந்த இதாக வங்காளத்தை வந்து இரண்டாக பிரிச்சிருப்பாங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொம்போதில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க பிரிக்கப்படும்னு சொல்லிட்டு.
மூணாவது கேள்வி, பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ பொதுக்கூட்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது, சரி. வெடிமருந்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இயற்றப்பட்டது, சரி. இந்திய பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சரி. செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு இருக்கிறதுக்கு கிடையாது. செய்தித்தாள் சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தான் வந்திருக்கணும். அப்போது பொருந்தாதது ஆப்ஷன் டி. இந்த மாதிரி கேள்வி வந்து ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தி ஏதோ ஒரு எக்ஸாமில். அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இந்த இதே நாலு ஆப்ஷனும் கொடுத்து இயரை மாற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ சரியான இங்கே பொருந்தாத இது தான் டி. செய்தித்தாள் சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தான் வரும். அதே போல் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இன்னொரு சட்டமும் வரும், தூண்டுதல் குற்ற சட்டம். அப்போது வெடிமருந்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, தூண்டுதல் குற்ற சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தான் வரும். அடுத்து கேள்வி நான்கு, பின்வரும் கர்சன் பிரபு பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, கல்கத்தா மாநகராட்சி குழுவில் அங்கம் வகித்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கர்சன் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் குறைத்தார், சரி. ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது, சரி. அலுவலக ரகசிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஸோ அலுவலக ரகசிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஸோ இதில் வந்து திருத்தம் கொண்டு வந்திருப்பார் யார்? கர்சன் பிரபு. ஸோ சரியானது அனைத்துமே சரி. கேள்வி ஐந்து, புவியியல் அடிப்படையில் டேஸ் ஆறு இயற்கையாகவே வங்காளத்தை பிரிப்பதாக அமைந்திருந்தது. புவியியல் அடிப்படையில் வந்து டேஸ் ஆறு இயற்கையாகவே வங்காளத்தை பிரிப்பதாக அமைந்திருந்தது. எந்த ஆறுனா பாகிரதி ஆறு. கேள்வி ஆறு, வங்க பிரிவினை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. வங்க பிரிவினை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொம்போது. அதாவது வங்காளத்தை கிழக்கு வங்காளம் அப்படின்னு பிரி கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் ரெண்டாக பிரிப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஜூலை பத்தொன்பது. கேள்வி ஏழு, எங்கு நடைபெற்ற கூட்டத்தில் எங்கு நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் முறையாக பிரகடனம் செய்யப்பட்டது? கல்கத்தாவில் நடைபெற்ற கூட்டத்தில். கேள்வி எட்டு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு. கூற்று ஒன்று, வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு துக்க தினமாக கடைப்பிடிக்க கடைபிடிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டது, சரி. கூற்று ரெண்டு, ஆயிரக்கணக்கில் மக்கள் கங்கையில் நீராடி வந்தே மாதர பாடலை பாடிக்கொண்டு வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர், சரி. அப்போது எட்டாவது கேள்விக்கு சரியான விடை ஆப்ஷன் டெல்லி ஒன்று ரெண்டு சரி.
கேள்வி ஒன்பது, சுதேசி இயக்கத்தின் குறிக்கோள் குறித்து தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி என சுருக்கமாக விளக்கியவர் யார்? சுதேசி இயக்கத்தின் குறிக்கோள் குறித்து தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி என்று சுருக்கமாக கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடை ஆப்ஷன் டெல்லி சுப்பிரமணியம். கேள்வி பத்து, நம்முடைய தொழில்களின் முன்னேற்றத்திற்கானது மட்டுமல்ல நமது தேசிய வாழ்க்கை சார்ந்த அனைத்து துறைகளின் மேம்பாட்டிற்குமானது என்று சுதேசி இயக்கம் பற்றி குறிப்பிட்டவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. கேள்வி பதினொன்று, சுதேசி என்பதன் பொருள் என்ன? சுதேசி என்பதன் பொருள் ஒருவரது சொந்த நாடு. கேள்வி பன்னிரண்டு, யாருடைய தொடர் சொற்பொழிவுகளின் மூலம் சுதேசி சிந்தனை பிரபலம் அடைந்தது? யாருடைய தொடர் சொற்பொழிவுகளின் மூலம் சுதேசி சிந்தனை பிரபலம் அடைந்ததுன்னா எம்ஜி ரானடே எம்ஜி ரானடே சிந்தனை மூலம் தான், தொடர் சொற்பொழிவு மூலம் தான் சுதேசி சிந்தனை பிரபலம் அடைந்தது. கேள்வி பதிமூணு, ஒருவரது சொந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு அப்பொருட்களின் பயன்பாடு குறைவான மனநிறைவை கொடுத்த போதிலும் முன்னுரிமை வழங்கப்படல் வேண்டும் என்று கூறியவர் யார்? எம்ஜி ரானடே. கேள்வி பதினான்கு, சுதேசி என்பது நமக்குள்ளிருக்கும் ஆன்ம பலம், அது வெகு தொலைவிலிருந்து கிடைப்பனவற்றை ஒதுக்கி வைத்து நமக்கு வெகு அருகே உள்ள சுற்றுப்புறத்திலிருந்து கிடைக்கும் பயன்களையும் சேவைகளையும் பயன்படுத்தும் வண்ணம் இங்கு உள்ளவர்களால் தயார் செய்யப்படும் பொருட்களை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படியான தொழில்கள் எங்கு தேவைப்படுகின்றனவோ அங்கே அவைகள் திறம்படவும் முழுமையாகவும் செயல்பட சேவை செய்ய வேண்டும் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தி. கேள்வி பதினைந்து, சுய உதவி அதாவது ஆத்ம சக்தி எனும் ஆக்க திட்டத்தினை முன்வைத்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி பதினாறு, விடிவெள்ளி கழகத்தை அதாவது டான் சொசைட்டியை சதீஷ் சந்திர முகர்ஜி நிறுவிய ஆண்டு. விடிவெள்ளி கழகத்தை நிறுவியவர் வந்து சதீஷ் சந்திர முகர்ஜி, நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து பதினேழு, லால் பால் பால் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? லால் பால் பால் என்று அழைக்கப்பட்டவர்கள் லாலா லஜபதி ராய், பால கங்காதர திலகர், பிபின் சந்திரபால். அந்த வரிசை சரியாக பார்த்துக்கங்க. கேள்வி பதினெட்டு, சுதேசி இயக்க காலப்பகுதியில் தீவிர தேசியவாதத்தின் மைய புள்ளிகளாக திகழ்ந்தவை எவை? இந்த கேள்வியும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த தேர்வில் கேட்டிருக்காங்க. சுதேசி இயக்கத்தை காலப்பகுதியில் தீவிர தேசியவாதத்தின் மைய புள்ளிகளாக இருந்தவை எதுனா பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரா. அதோட கூடுதலாக என்ன கேட்டிருந்தாங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினில் தூத்துக்குடியை கேட்டிருந்தாங்க. சுதேசி இயக்கத்தின் தீவிர தேசியவாதத்தின் மையப்புள்ளிகளாக இருந்ததில் இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரா, தூத்துக்குடி. சரியான இந்த நாலு கொடுத்துருந்தாங்க. இங்கே நம்ம வந்து டுவெல்த் புக்கில் பார்க்கும்போது டெல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே டெல்லி இல்லை, அப்போ சரியானது ரெண்டு மூணு நாலு சரி.
அப்போ சுதேசி இயக்கத்தின் இயக்க காலப்பகுதியில் தீவிர தேசியவாதத்தின் மையப்புள்ளிகளாக திகழ்ந்தவை பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரா. ரெண்டு மூணு நாலு சரி. கேள்வி பத்தொன்பது, சுவரில் தொங்கிய இந்திய வரைபடத்தை சுட்டிக்காட்டிய டேஸ் என்பவர், நீ இந்த வரைபடத்தை பார்க்கிறாயா? அது ஒரு வரைபடம் அல்ல, மாறாக பாரத மாதாவின் உருவப்படம். அதனுடைய நகரங்களும் மலைகளும் ஆறுகளும் காடுகளும் அவளுடைய உடலை உருவாக்கியுள்ளன. அவளுடைய குழந்தைகளே அவளுடைய பெரிதும் சிறிதுமான நரம்புகள். பாரதத்தை வாழ்கின்ற தாயாக நினைத்து கவனம் செலுத்தி ஒன்பது மடங்கு அதிக பக்தியுடன் அவளை வழிபடு என்று பதிலளித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் கோஷ். அடுத்த கேள்வி இருபதாவது கேள்வி, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு. கூற்று ஒன்று, திலகருக்கு சுயராஜ்யம் என்பது அந்நிய ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதலா? கூற்று ரெண்டு, பிபின் சந்திரபாலின் கருத்துப்படி சுயராஜ்யம் என்பது நிர்வாகத்தின் மீதான இந்தியர்களின் கட்டுப்பாடு அல்லது சொந்த மக்களின் நிர்வாகம் என்பது மட்டுமே தவிர இங்கிலாந்துடனான உறவுகள் அனைத்து துண்டித்துக் கொள்வதல்ல. இந்த ரெண்டு கூற்றில் எது சரின்னா இது ரெண்டுமே தவறுங்க. ஏன் அப்படின்னா திலகர் என்ன சொல்லியிருப்பார்னா, சுயராஜ்யம் என்பது நிர்வாகத்தின் மீதான இந்தியர்களின் கட்டுப்பாடு அல்லது சொந்த மக்களின் நிர்வாகம் என்பது மட்டுமே தவிர இங்கிலாந்துடனான உறவுகள் அனைத்தையும் துண்டித்துக் கொள்வதல்லன்னு சொன்னது வந்து திலகர். அதே பிபின் சந்திரபால் என்ன சொல்லுவார்னா, சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல்னு சொல்லியிருப்பார். அப்போ இங்கே ரெண்டுமே மாற்றி தந்திருக்காங்க. அப்போ தவறானது ஒன்று ரெண்டு தவறு. கேள்வி இருபத்தி ஒன்று, எந்த காங்கிரஸ் மாநாட்டில் சுதேசி, சுதேசி புறக்கணிப்பு, சுதேசி கல்வி, தேசிய கல்வி, சுயாட்சி ஆகியவை தொடர்பான நான்கு தீர்மானங்களை தீவிர தேசியவாதிகள் ஒருவாறு நிறைவேற்றினர்? எந்த மாநாட்டில் வந்து எந்த ஐஎன்சி மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி புறக்கணிப்பு, தேசிய கல்வி, சுயாட்சி ஆகியவை தொடர்பான நான்கு தீர்மானங்களை தீவிர தேசியவாதிகள் ஒருவாறு நிறைவேற்றியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தாவில் நடந்த ஐஎன்சி மாநாட்டு மாநாட்டில் தான் நிறைவேற்றியிருப்பாங்க. அடுத்து தீவிர தேசியவாதிகளின் கோட்டை எது? தீவிர தேசியவாதிகளின் கோட்டைனாவே சரியான விடை புனே. கேள்வி இருபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தீவிர தேசியவாதிகள் யாரை முன்மொழிந்தனர்? சூரத் மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் கூட ஐஎன்சியிலிருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தீவிர தேசியவாதிகள் யாரை முன்மொழிந்திருப்பாங்கன்னா லாலா லஜபதி ராய் இருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் காங்கிரஸ் மாநாடு தலைவராக இருந்தது ஐஎன்சி மாநாடு. இந்த மாநாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு தலைவராக இருந்தது ராஷ் பிகாரி கோஸ். ஆனால் தீவிர தேசியவாதிகள் யாரை முன்மொழிஞ்சது? லாலா லஜபதி ராய்.
டேஸ் விளக்கியவாறு எஃகினாலான உடலையும் நரம்புகளையும் வளர்ப்பதற்காக பல்வேறு இடங்களில் அக்காரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையங்கள் நிறுவப்பட்டன. யார் விளக்கியவாறுனா சுவாமி விவேகானந்தர் விளக்கியவாறு. கேள்வி இருபத்தி ஐந்து, ஆனந்த் மந்த் அதாவது ஆனந்த மடம் என்ற நா நாவலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. கேள்வி இருபத்தி ஆறு, சுதேசி இயக்கத்தின் கீதம் எது? சுதேசி இயக்கத்தின் கீதம் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய ஆனந்த மடம் நூலில் இருக்கக்கூடிய வந்தே மாதரம் என்ற பாடல் தான் வந்து சுதேசி இயக்கத்தின் கீதமானது. கேள்வி இருபத்தி ஏழு, அனுசீலன் சமிதியை நிறுவியவர்கள் யார்? அனுசீலன் சமிதியை நிறுவியது ஜதீந்திரநாத் பானர்ஜியும் பரிந்தர் குமார் கோஷும். கேள்வி இருபத்தெட்டு, முதல் சுதேசி கொள்ளையை கல்கத்தா அனுசீலன் சமிதி நடத்திய ஆண்டு. முதல் சுதேசி கொள்கையை கல்கத்தா அனுசீலன் சமிதி நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. கேள்வி இருபத்தி ஒன்பது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க அலிப்பூர் குண்டுவெடிப்பு நிகழ்வை பற்றி. அலிப்பூர் குண்டுவெடிப்பு நிகழ்வு எப்போது ஏற்பட்டது? அலிப்பூர் குண்டுவெடிப்பு நிகழ்வு வந்து எப்போது வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி. அலிப்பூர் குண்டுவெடிப்பு நிகழ்வு எப்போது ஏற்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? இந்த கேள்வி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் சித்ரஞ்சன் தாஸ். ஷார்ட்டா சிஆர் தாஸ்னு சொல்லுவாங்க இவரை. சித்ரஞ்சன் தாஸ் தான் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் வாதாடி இருப்பார். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, வஉசி சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி எனும் கூட்டுப்பங்கு நிறுவனத்தை பதிவு செய்த ஆண்டு எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இந்த கேள்வியும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு, இந்தியாவில் திட்டமிட்டு நடத்தப்பட்ட தொடக்க கால வேலை நிறுத்தங்களில் டேஸ் ஒன்று. கோரல் மில் வேலை நிறுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. கேள்வி முப்பத்தி மூணு, பிபின் சந்திரபால் சென்னை கடற்கரைக்கு வந்து உரையாற்றிய ஆண்டு எப்பொழுது? பிபின் சந்திரபால் வந்து சென்னை கடற்கரைக்கு வந்து உரையாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. கேள்வி முப்பத்தி நாலு, கோரல் நூற்பாலை வேலைநிறுத்த வெற்றி கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியுள்ளது. அதுவே சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதல் அடியாகும். இந்திய தொழிலாளியின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி என டேஸ் வந்தே மாதரம் புகழாரம் சூட்டியது. அதாவது அரவிந்த் கோஷினுடைய வந்தே மாதரம் பத்திரிகை தான் புகழாரம் சூட்டியிருக்கும். கேள்வி முப்பத்தி ஐந்து, தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி இதழ் எது? ஆல்ரெடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி இதழ் எதுனா சுதேசமித்திரன். த இந்து சுதேசமித்திரத்தை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியன் தொடங்கியிருப்பார்.
தேசியவாதிகளின் செயல்பாடுகள் குறித்து குறிப்பாக வ உ சி தூத்துக்குடியில் ஆற்றிய உரைகள் பற்றி விரிவான செய்திகளை வெளியிட்ட இதழ் எது? தேசியவாதிகளின் செயல்பாடுகள் குறித்து குறிப்பாக வ உ சி தூத்துக்குடியில் ஆற்றிய உரைகள் பற்றி விரிவான செய்திகளை வெளியிட்ட இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன் இதழ் தான். இந்த சுதேசமித்திரன் இதழ் தான் பாரதியார் வந்து துணையாசிரியராக சேர்ந்திருப்பார். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் சேர்ந்திருப்பார் சுதேசமித்திரன் இதழில். கேள்வி முப்பத்தி ஏழு, பெண்களின் மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பத்திரிகை எது? பெண்களின் மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பத்திரிகை சக்கரவர்த்தினி பத்திரிகை. பாரதியினுடைய சக்கரவர்த்தினி பத்திரிகை முழுக்க முழுக்க பெண்களின் மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பத்திரிகை. கேள்வி முப்பத்தெட்டு, பாரதியாரால் குருமணி அதாவது ஆசிரியர் என அழைக்கப்பட்ட விவேகானந்தரின் சீடர் சகோதரி நிவேதிதாவை பாரதி சந்தித்த ஆண்டு. அப்போ பாரதியாரால் குருமணி ஆசிரியர் என்று அழைக்கப்பட்டவர் நிவேதிதா. நிவேதிதா யாருன்னா விவேகானந்தரின் சீடர். இவரை வந்து பாரதி சந்தித்த ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. கேள்வி முப்பத்தி ஒன்பது, இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை எழுதியவர் யார்? டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை எழுதுனது பால பாலகங்காதர திலகர். இந்த நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து பாரதியார். கேள்வி நாற்பது, தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட முடிவு செய்த நாள் எப்பொழுது? தமிழ்நாடு சுதேசி இயக்க தலைவர்கள் சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட செய்ய முடிவு செய்த நாள் எதுனா மார்ச் ஒன்பது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா யார் பிபின் சந்திரபால் விடுதலை ஆயிருப்பார். இந்த விடுதலையான ஒன்பதாம் தேதி மார்ச் ஒன்பதாம் தேதி தான் வந்து சுதேசி தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட முடிவு செஞ்சுருப்பாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் ஒன்பதாம் தேதி கொண்டாட முடிவு செஞ்சாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது கொண்டாடிருப்பாங்க. உடனே மார்ச் பன்னெண்டாம் தேதி சுதேசி இயக்க தலைவர்களை வ உ சியை சுப்பிரமணியத்தை எல்லாரையும் கைது செஞ்சுருப்பாங்க. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டு கொல்லப்பட்ட ஆண்டு எப்பொழுது? அப்போ ராபர்ட் ராபர்ட் ஆஷை மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதன் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு. இந்த கேள்வியும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்காங்க. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை வாவே சுப்பிரமணியம் எங்கு வழங்கினார்? அப்போ வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை தந்தது வாவே சுப்பிரமணியம். எங்கு தந்தார்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தந்திருப்பார். கேள்வி நாற்பத்தி மூணு, பின்வருவனற்றுள் எந்த ஒன்று சரியாக பொருந்தியுள்ளது?
நாலு ஆப்ஷனும் பார்க்கலாம், எது சரியாக பொருந்திருக்கு எது தவறானதுன்னு பார்க்கும்போது நாலு ஆப்ஷனும் பார்த்தா மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். First option Bankim Chandra Chatterjee Ananda Math. First ஆப்ஷனே சரியாக இருக்குது. ஏன்னா ஆனந்த மடம் நாவலை எழுதுனது யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அப்போ சரியானது ஆப்ஷன் ஏ. ஜி சுப்பிரமணியம் விடிவெள்ளி கழகமாக கிடையாது. விடிவெள்ளி கழகத்தை நிறுவந்து டான் சொசைட்டியை நிறுவது சதீஷ் சந்திர முகர்ஜி நிறுவிப்பார். அப்போது மாற்றி தந்திருக்காங்க. மிண்டோ பிரபு பல்கலைக்கழக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பல்கலைக்கழக சட்டம் தான். ஆனால் மிண்டோ பிரபு ஏற்றிருக்க மாட்டார். யாருடைய ஆட்சி கால கவர்னராக இருந்தபோதுன்னா பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு இருந்தபோது தான் வந்து பல்கலைக்கழக சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். அடுத்து தீவிர தேசியவாத மையம் சென்னைன்னு தந்திருக்காங்க. தீவிர தேசியவாத மையனாவே நமக்கு நல்லாவே தெரியும், பூனே. இங்கே சென்னைன்னு தந்திருக்காங்க. அப்போ மற்ற மூணு ஆப்ஷனும் தவறாக இருக்குது, ஏ ஆப்ஷன் சரியாக இருக்குது. நாற்பத்தி நாலாவது கேள்வி, கூற்று காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அக்டோபர் பதினாறு துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டது. காரணம், மேற்படி நாளில் அக் வங்காளம் முறைப்படி இரண்டு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. அப்போ கூற்று சரி, கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, சுப்பிரமணிய பாரதி குறித்த பின்வரும் எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் எதுன்னு தவறுன்னு பார்க்கலாம். ஏ ஆப்ஷன், பாரதி சுதேசமித்திரன் இதழின் துணை ஆசிரியராக இருந்தார். எப்போ இருந்த எப்போ ஜாயின் பண்ணார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில். பாரதி திலகரின் டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். சரி. பாரதியின் குருமணி ஆசிரியர் சுவாமி விவேகானந்தரா? கிடையாது. பாரதியினுடைய குருமணி யாருன்னு பார்த்தீங்கன்னா நிவேதிதா வந்திருக்கணும். நம்ம அதுக்கு இதுக்கு பிஃபோரே கொஸ்டினில் பார்த்துருப்போங்க. அப்போது தவறானது option C. D option, Bharathi பெண்களுக்கான சக்கரவர்த்தி என்ற இதழின் ஆசிரியராக இருந்தார். சரி. அப்போ கேள்வி என்ன, சுப்பிரமணிய பாரதியை பற்றி குறித்த பின்வரும் எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சி தான் தவறு. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பின்வரும் நிகழ்வுகளை கால முறைப்படி பட்டியலிடுக. சுதேசி இயக்கம், தன்னாட்சி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம். சுதேசி இயக்கம் எப்போ தொடங்கியிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்று தொடங்கியிருப்பாங்க ஒத்துழையாமை இயக்கம். சட்ட மறுப்பு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி தொடங்கியிருப்பார் காந்தி. அப்போது சரியான வரிசை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியாக இருக்குது. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஆலன் ஆக்டேவியன் ஈயும் பற்றிய கூற்றுகள் எது உண்மைன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை, ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர். மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு லாகூர் அமர்வின் தலைவராக இருந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆலன் ஆக்டேவியன் ஈயும் பற்றிய கூற்றுகள் சரியானது எது உண்மைனா இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ரெண்டு மூணு தப்பு. அப்போது சரியானது எதுனா ஒன்று மட்டும் சரி. இந்த கேள்வியும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து நாற்பத்தெட்டாவது கேள்வி, தேவதாசி பற்றிய நாவல் எழுதியது எது? தேவதாசி பற்றிய நாவல் எழுதியது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இதுவும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க.
நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூற்று காரணம். மூவலூர் ராமாமிர்தம் அனாதை விடுதி மூவலூர் ராமாமிர்தம் அனாதை விடுதியான அவ்வை இல்லத்தை நிறுவினார். காரணம், அவர் பெரியாரின் தீவிர சீடர். மூவலூர் ராமாமிர்தம் அனாதை விடு சாரி மூவலூர் ராமாமிர்தம் அவ்வை இல்லத்தை நிறுவினார் கிடையாது. அவ்வை இல்லத்தை நிறுவந்து அன்னி பெசன்ட் நிறுவியிருப்பாங்க. அன்னி பெசன்ட் தான் நிறுவந்து. அப்போது ராமாமிர்தம் கிடையாது. அப்போ கூற்று தவறு. ஆனால் மூவலூர் ராமாமிர்தம் தீ பெரியாரின் தீவிர சீடர் சரி. அப்போது கூற்று தவறு, காரணம் சரி. ஐம்பதாவது கேள்வி, ஈவேரா மணியம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் டேஸ் அவர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. ஈவேரா மணியம்மையார் பார்த்தீங்கன்னா நினைவு திருமண உதவி திட்டம் யாருக்காக உருவாக்கப்பட்டதுன்னா ஏழை விதவையர் மகள்களுக்காக உருவாக்கப்பட்டது. இந்த ஐந்து கேள்வியுமே, அதாவது நாற்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது வரையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தாங்க. ஆல்ரெடி பார்த்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஐம்பத்தி ஒன்று, விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா என்பது எதனோடு தொடர்புடையது? நடப்பு நிகழ்வுகளிலிருந்து விக்ஷித் பாரத் விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா என்பது எதனோடு தொடர்புடையதுன்னா மத்திய அரசின் நலத்திட்ட விழிப்புணர்வு தொடர்புடையது. கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, சர்வதேச ஒருநாள் போட்டியில் ஒரே ஆட்டத்தில் ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்திய பந்து வீச்சாளர் என்ற பெருமையை பெற்றவர் யார்? முகமது ஷமி. கேள்வி ஐம்பத்தி மூணு, சூரியனை விட மில்லியன் பில்லியன் பில்லியன் மடங்கு பிரகாசம் கொண்டதாக கூறப்படும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த லேசரை உருவாக்க உள்ள நாடு எது? இங்கிலாந்து. கேள்வி ஐம்பத்தி நாலு, வக்லாவ் ஹேவல் மையத்தின் முதலாவது வாழ்நாள் அமைதி சீர்குலைப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? சல்மான் ருஷ்டி. கேள்வி ஐம்பத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நூற்றி பதினான்கு சதவீதம் என்ற மிக உயர்ந்த எண்ணிக்கையிலான வழக்கு தீர்வு விகிதத்துடன் அதிக வழக்குகளை தீர்த்து வைத்து சாதனை படைத்த உயர்நீதிமன்றம் இது? சென்னை உயர்நீதிமன்றம். கேள்வி ஐம்பத்தி ஆறு, எண்ணெய் திமிங்கலத்திற்கான உலகின் முதல் பாதுகாக்கப்பட்ட கடல்சார் பகுதியை உருவாக்கியுள்ள நாடு எது? டொமினிகா நாடு. கேள்வி ஐம்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் கோப்பையை வென்ற நாடு எது? ஆஸ்திரேலியா. ஆறாவது முறையாக வின் பண்ணியிருப்பாங்க ஒன் டே வேர்ல்டு கப்பை. கேள்வி ஐம்பத்தெட்டு, தேசிய வலிப்பு நோய் தினம். தேசிய வலிப்பு நோய் தினம் எப்போ அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் பதினேழு. தேசிய வலிப்பு நோய் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் பதினேழு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, மகா கவிதை நூலை எழுதியவர் யார்? மகா கவிதை நூலை எழுதியவர் ரீசெண்டாக இப்போது ஒரு த்ரீ டேஸ் பிஃபோராக வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்து வந்து இந்த நூலை வெளியிட்டு ஸ்டாலின் த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருப்பார். எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து. கேள்வி அறுபது, இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரமாக அமைய உள்ள நகரம். இந்தியாவின் ஏஐ நகரமாக அமைய உள்ள சிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ.
இந்த அறுபது வினாவிடைகளும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்டில் மிக மிக முக்கியமானது. இந்த கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட் போட்டு பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.